நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்தா நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே, ஏய் நீயா எதுக்கடி கொடுத்த, உன் மூஞ்சா உடைக்க எதுக்கடி கொடுத்த சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி ஒரு பக்கம் கேட்க உடனே பார்க்கணுமே அஞ்சலி ஒரு பக்கம் ஐயோ கார்த்தி நான் தெரியாம கொடுத்துட்டு கார்த்தி மச்சர் கார்த்தி மச்சர் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. டேய் நீ என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதை உண்மையை ஒத்துக்கோ, எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நான் அஞ்சலி பார்த்து கேட்க, ஆமா அவ பண்ணாலா இல்லையா நீங்க சத்தியம் வச்சு கேளுங்க கார்த்தி, நான் பண்ண ஆனா அதுக்காக பண்ணல கார்த்தி, அவ வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு செக் பண்ண அண்ணி இந்த வார்த்தை சொல்லிட்டீங்களே என்னால் தாங்க முடியல, நீ இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பேச சைலண்டாக இருங்க, எங்க அண்ணி தப்பு பண்ணலைங்க, அப்படி தப்பு பண்ணியிருந்தா அதை பற்றி எனக்கு நம்பிக்கை இல்லை, எங்கள் அண்ணியை விட்டு போங்க இந்த இடத்த விட்டு, ஏ அஞ்சலி இப்பயே நீ வாபஸ் வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை என்னால் முடியாது, என்னால் வாபஸ் வாங்க முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லிடுறேன். கார்த்தி வந்து செம்ம டென்ஷன் ஆகிறார், பலார் பலார் ரெண்டு அடி விழுது. கார்த்தி இதே மாதிரி எங்கள் முன்னாடி உங்கள் மனைவி அடிச்சுங்க, அடுத்த செகண்ட் உங்களே அரெஸ்ட் பண்ண ஒரு புல்தாசி பொண்ணு இப்படி தான் நடத்துறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறுமாறா எல்லா பக்கம் கேள்வி வர ஆரம்பிக்குது. கார்த்தி ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாரு, என்னடா இது, வந்தது ஒண்ணு போனது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, நாம எதுக்காக அங்க வந்தோம். அந்த சமயத்துல கௌதமா அந்த இடத்துக்கு வர கௌதம் வந்து ரொம்ப கூனி குறுகி போய் நின்று இருக்காரு. என்னடா அது இந்த அளவுக்கு என் தான் மனைவி அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, துக்கப்படுத்துறாங்க, துயரப்படுத்துறாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு நின்று இருக்காங்க. இத்தனை பட்டு அந்த இடத்துல நிக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமும் இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவி கரெக்டா இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து வாட்டு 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 போட்டு போட்டு தாக்கு அப்படின்ற மாதிரி பேசினிருக்காங்க. உடனே சரி ஓகே அவ வயிற்றுல குழந்தை இருந்தா தான் நான் அழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன்னு சொன்னீங்க, அவ வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இப்பவே ஒரு கவர்மெண்ட் டாக்டரை வர வச்சு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே அந்த இடத்துல இருக்கிறவங்களும் ஆமா இலக்கியா சொல்றது கரெக்ட் தான், செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னு சொல்ல அந்த போலீஸ்காரே இருந்து ஃபோன் பண்ணி ஒரு டாக்டரை வர சொல்றாங்க. அஞ்சு இருந்து பயப்படுற ஒரு பக்கம் இந்த இடத்துலயே செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கவே செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வயிற்றை ஸ்கேன் பண்ணி ஸ்கேனிங்கை எல்லாருக்கும் காட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல தாங்க வயிற்றுல ஒண்ணுமே இல்லை, வெறும் காலி வயிறா பிரியாணிக்கு அந்த லெக் பீஸும் மறுபக்கம் கோழி தலைக்காயும் வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனே பார்க்கணுமே கார்த்தி ஷாக் ஆயிடுறாரு. அந்த டாக்டர் தான் எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க, வேற வழி இல்லாம என்ன நடந்துச்சு என்ன இருந்துச்சு இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே அஞ்சலி காலில் விழுந்து என்ன மன்னிச்சிருங்க, என் வயிற்றுல அப்பந்தே குழந்தை இல்லை, என்னால் குழந்தை பெற்றதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை உங்ககிட்ட எப்படி சொல்றது, சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம என் மனசுக்குள்ள போட்டு நானே நொந்துகிட்டு இருந்தேன். அந்த விஷயத்தை இப்ப சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு எனக்கும் புரியல. அதனாலதான் இந்த மாதிரி நான் டிராமா போட்டு இருந்தேன். ஆனா இப்படியெல்லாம் டிராமா போட்டு இருந்தேன், இலக்கியா நீ உன்னை இது பண்ணான்னு சொல்லிட்டு சொன்ன பாத்தியா, அங்கதான் அஞ்சலி நீ வேற லெவல்ல நிக்கிற, இதுக்கு மேல நீ எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீ என் மனைவி இல்லை, ஒழுங்கு மரியாதையா நீயா அந்த இடத்துல இருந்து போயிரு, இனிமே என் கண் முன்னாடி வந்தா நான் கொன்னு போறதுல தயங்க மாட்டேன், புரிஞ்சுக்கிட்டு நீயா போனா நல்லது, இல்லை நானா ஆரம்பிச்சேன் என்னோட ஆட்டம் அதிரடியான ஆட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சைலண்டா அந்த இடத்துல இருந்து போயிடுறான். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம தலைவி பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோன்ற மாதிரி ஒரு பக்கம் இலக்கியா சொல்ல, அவ போய் என்ன பேசுறது எது பேசுன்னு தெரியும். பைரவி வந்து ஒரு பக்கம் நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறேன். இதெல்லாம் எதுக்குடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.